Tamil Voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், காது அழகினை பராமரிப்பது எப்படி? பெண்களின் அழகை ஜொலிக்க வைப்பதில் காதுகளுக்கும் பங்கு உண்டு. ஆனால் நம்மில் பலர் முகத்தை தான் அடிக்கடி கழுவி பராமரிக்கின்றோமே தவிர காதுகளை கண்டு கொள்வதே இல்லை. இதனால் முகம் பளபளப்பாக இருந்தாலும் காதுகள் இரண்டும் முக அழகுக்கு வேட்டு வைத்துவிடும். காதுகள் அழுக்கடைந்து பார்ப்பதற்கு அகோரமாக காட்சியளிக்கும். ஆகவே பெண்மணிகளே, காதை ஜொலிக்க வைப்பதற்கான இந்த யோசனையை கவனமாக கேளுங்க.
tamilvoice.com.
உங்களது காது மடல்கள் மீது பேபி லோஷன் தடவவும். 15 நிமிடம் கழித்து காதுகளை அழுத்தமாக துடைக்கவும். இப்படி தொடர்ந்து செய்து வந்தால் நாளடைவில் கருப்பு வளையம் மாயமாகிவிடும். முகத்தில் பூசும் ஃபேஸ் பேக்குகளை காதிலும் பூசலாம். இப்படி செய்தால் காது மட்டும் கருப்பாக தெரியாது. இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், காது அழகினை பராமரிப்பது எப்படி. மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.